வணக்கம். இன்று நான் உங்களுக்கு இந்த மந்திரம் சூத்திரம் இவை என்றால் என்ன, இவையால ஏன் இது இந்த பல காலமா மக்களால் பயன்படுத்தி வந்தது, இது பல கலாச்சாரத்தால பயன்படுத்தப்படுது. இப்ப இந்த மந்திரமும் சூத்திரம் என்றால் என்ன, ஏன் இருக்குது, அதுல எது நல்ல மந்திரம் என்றதை பற்றி கதைக்க போறோம். எங்களை எல்லாருக்கும் தெரியும், மந்திரங்கள் பொதுவாக ஒரு கடவுளை அல்லது ஒரு அசெண்டஸ் மாஸ்டர் ஆத்மீக சொல்லில, அதாவது இங்கு பிறந்து வளர்ந்து வழிகாட்டிய ஒரு ஆள், அவரை நாங்கள் கடவுளா கும்பிடுறோம். அடுத்தது அவையை கும்பிடும் போது நாங்கள் அதையே செய்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குருவை ஆக்கள் கும்பிட தொடங்கின. இப்ப சத்யசாய் பாபாவை கும்பிடுறாக்கள் இருக்கிறான். அது மாதிரி தான் இந்த கடவுள் நேரம் ஒரு காலத்துல ஜேசுவோ புத்தாவோ சிவபெருமானோ வித்தியாசமான டீச்சிங்கை ஆத்மீகத்தை சுத்தி எப்படி ஒரு ஆள் என்லைட்டன் அடைகிறது என்பதை தொகுத்து அதை சுத்தி புத்தகங்கள் மூலம் வெளியாலே எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்கள் அல்லது வேண்டிய டீச்சிங் புத்தகங்களா வந்திருக்கு. இப்போ பைபிள் ஒரு ஜேசுவின் டீச்சிங் வந்தது. பகவத்கீதை கிருஷ்ணாண்ட டீச்சிங். அதே மாதிரி புத்தாவுக்கு நாங்கள் புத்தகம் இல்லை, அவரது சிஸ்டங்கள் முறைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு குழு மக்களால் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் மன உள்ள இன் கனெக்ஷன் உள்ள உள் மன கனெக்ஷன் எடுக்கிறதுக்கு உதவி செய்திருக்கார் எப்பவும். அதனாலதான் எங்களோட கலாச்சாரத்துல குருக்களை கும்பிடுற ஒரு தன்மை ஆக்களுக்கு வந்தது. கடவுளை கும்பிடுற அதே ஒரு குருவாத்தான் கவனிச்சேன், அதை இன்லைட்டன் பெற்றோன்னு அவைய கும்பிட்டதை. பிறகும் இப்பவும் இந்த குருக்களுக்கு மதிப்பு கொடுக்கறதுக்கு காரணம் அதுதான். அதாவது ஒரு என்லைட்டன் பீயிங்க்கு மதிப்பு கொடுக்கிற காரணம் அது ஒரு கடவுளோட ஒரு பகுதியை எங்களுக்கு காட்டினா, இது உங்கள்கிட்டையும் இருக்கு, இது உங்கள்கிட்டையும் இருக்கு, நீங்கள் இது இப்படி வரலாம் என்றது அதையே ஒரு வழிகாட்டியா எங்களுக்கு இருக்கிறேன். அதே வழிகாட்டியை தான் அந்த காலத்துல அதை செய்தது. அதை இப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா புத்த சமயம் உருவாக்கணும்னு அவர் ஒன்றையும் டீச் பண்ணல, அவர் தான் அறிஞ்ச உண்மையை மற்றவங்க சொன்னது. அதே மாதிரி ஜேசு கிறிஸ்டனை உருவாக்கணும்னு அவர் செய்ய இல்லை, அவரும் கிறிஸ்டன் இல்லை, அவர் கிறிஸ்டனை உருவாக்கணும்னு செய்யலை, அவர் தனக்கு தெரிஞ்ச டீச்சிங்கை செய்தது. அதே மாதிரி தான் எல்லா மற்ற கடவுள்மாரும் நாங்கள் கும்பிடுறது. அது எங்களுடைய சோலின் ஒரு வளர்ந்த வழிகாட்டி என்று சொல்லலாம். ஓகே, அப்ப இந்த மந்திரங்கள் அவைகளோட பேரை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்வதன் மூலம் நீங்கள் உங்களோட இதயத்தோட அவையின் இதயத்தை கனெக்ட் பண்றீங்க. மந்திரம் மூலம் நாங்கள் எனர்ஜியை எடுக்கிறோம். அதான் அந்த கருத்து. ஆனா பல தடவை மந்திரங்கள் சின்ன இருந்தா, இப்ப ஓம் நம சிவாய இல்ல ஓம் சிவாய நமாண்டா ஆக்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆனா ஆக்களுக்கு பலவிதமான இப்ப காயத்ரி மந்திரம் மற்ற மந்திரங்களும் சில நேரங்கள் பல பேருக்கு கருத்து தெரியாது, அவர்கள் சும்மா சொல்ற. உங்களோட மூளை எப்பவும் இயங்கும், எனக்கு தெரிஞ்சாதான். இன்ஃபர்மேஷனை அதை எடுத்தாலும் வைப்ரேஷன் விஷயத்துல ஒரு ஹெல்ப் இருக்கும். ஆனாலும் அந்த இன்ஃபர்மேஷனை அது முழுமையா எடுக்காது. அதனாலதான் பல பேருக்கு மந்திரங்கள் சில நேரங்களில் பலன் கொடுக்குறீங்க. பல மந்திரங்கள் ஏன் சொல்றோம்னு தெரியாது. சில நேரங்களில் நாங்கள் சில மந்திரங்கள் அதோட கருத்து வேறு மாதிரி இருக்கு, மக்களுக்கு தெரியாது. மற்ற இன்னும் ஒன்று இருக்குன்னா, இந்த டிரான்ஸ்லேஷன் ப்ரோசஸ்ல எல்லாரும் கணக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி அதை மாற்றி மாற்றி பாசைக்கு மாற்றிக்க சரியான முறையில மாற்றப்படுறதில்லை. சில நேரம் அது வந்து ஒரு சில சொல்லுகளுக்கு, சமஸ்கிருத சொல்லுகளுக்கு நீங்கள் இங்கிலீஷ் சொல்லோ தமிழ் சொல்லோ நேரடியாக எடுக்க முடியாது. அப்ப அவர்கள் ஒரு இட கொஞ்சம் அதற்கு ஏற்ற சொல்ல பயன்படுது. அப்ப ஒரு ஆள் ஒரு ஏற்ற சொல்ல பயன்படுது, இன்னும் ஒரு ஆள் இன்னும் ஒரு ஏற்ற சொல்ல பயன்படுது. அப்ப இந்த ஏற்ற சொல்லுகள் பரம்பரை காலம் போக்கில் மாறிவிடும். அப்ப அர்த்தம் வந்து வேற மாதிரி வந்துடும். இப்ப நீங்க உதாரணத்துக்கு சிவா என்பதை நான் சொன்ன வந்து உங்களுக்கு சதா சிவா என்ற டிவைன் என்று சொல்லி இந்த பழைய சமஸ்கிருத முறைப்படி. அப்ப சிவா என்ற சொல்லு சில பேர் சிவபெருமானை குறிக்கிறதா சொல்லியிருக்காங்க. சில பேர் உங்களோட இதயத்திலே இருக்கிற கடவுளுடைய பகுதியை குறிக்கிறதா சொல்லுவேன். அப்ப நீங்க ஒரு அந்த அதை சொல்லிக்க உங்களுடைய இன்ன செல்ஃபை ஃபோக்கஸ் பண்ணி சொல்லி சொல்லி சில பேர் டிரான்ஸ்லேட் பண்ணதை நான் பார்த்தேன். இப்ப இதுல இருந்து அர்த்தம் என்னன்னு சொன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் இந்த இது பற்றி நான் இந்த ரிசர்ச்சும் வெளியாலையும் பண்ணி என்னுடைய இன்ன கைடன்ஸ் மூலம் தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரம்ன்றது நீங்க சரியான முறையில பயன்படுத்தினா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா அதை நீங்க ஒரு ரிப்பீட் பண்றது, ஆனா அதை பற்றி ஒரு விதமான கனெக்ஷனும் ஃபீலிங்ல அளவில் இல்லை என்றால் அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா ஃபீலிங் அளவில் ஒன்று உங்களோட உடம்புல ஃபீலிங்கை உருவாக்காட்டா உங்களால அந்த இன்ன கனெக்ஷனை எடுக்க முடியாது. உங்களோட தாட்ஸ் அப்போ உடம்புல ஃபீலிங்கை உருவாக்குது. அந்த ஃபீலிங் தான் உங்களுக்கு தெரியுது இது நல்லது இது கூடாதுன்னு. இந்த எங்களோட உடம்பு இந்த ஃபீலிங்குக்கு ரியாக்ட் பண்ணும். அப்ப நீங்க ஒரு ஃபீலிங்கை உருவாக்குறீங்க என்று சொன்னா என்னத்தை நீங்க சொல்லிக்க உங்களுக்கு ஒரு ஃபீலிங் உருவாக்குதோ அந்த ஃபீலிங் நல்ல ஃபீலிங் என்றால் அது உங்களோட ஹையர் பார்ட்டோட சேருது. ஒரு சொல்ல நீங்க சொல்லிக்க அது வந்து உங்களுக்கு ஒரு விதமான ஃபீலிங்கையும் உருவாக்கல, இல்லை ஃபீலிங்கை நெகட்டிவா உருவாக்குதுன்னு சொன்னா அது உங்களோட மைண்டுக்கு எந்த வகையிலும் மைண்டால எந்த வகையிலும் எடுக்கப்படலை. ஒரு வித ஃபீலிங் உருவாகுதுன்னா மைண்டால அது எடுக்கப்படலை. அப்ப அது என்ன நடக்கும்னா உடம்பு எந்த ஃபீலிங்கையும் உருவாக்காது. சில நேரம் உங்களுக்கு ஒரு சின்ன பீஸ்ஃபுல் ஃபீலிங் வரலாம். ஏன்னா திருப்பி திருப்பி சொல்றதால உங்களை மற்ற எண்ணங்கள் வராமல் விடும். ஆனா இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதால உங்களுக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் உணர்வு உருவாக்கப்படவில்லை என்றால் அங்க வந்து அந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யலை என்று அர்த்தம். இது காரணம் வந்து கணக்கு காரணம். ஒவ்வொரு மனுஷரும் பலவிதமான அனுபவங்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம். சில நேரங்கள்ல எங்களுக்கு நாங்கள் ரிப்பீட் பண்ற ஒன்று வந்து மைண்டை ஒருநிலைப்படுத்த உதவினாலும் அந்த வைப்ரேஷன் உதவியில பெருசா உதவி கிடைக்காம போகலாம். இதுகளெல்லாம் காரணமா இருக்கலாம். இந்த மந்திரங்கள் உங்களுக்கு சில நேரம் வேலை செய்யாம விடுறதுக்கு. அடுத்தது நான் சொல்ற சூத்திரம். சூத்திரம் என்ன? இந்த சூத்திரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல எல்லா இடமும் பல இடங்கள்ல சூத்திரத்தை பயன்படுத்துற ஆட்கள் இருக்கிறார். இது வந்து எந்த கலாச்சாரத்துல இருந்து வந்தாலும் பல கலாச்சாரங்களில் இது பயன்படுத்தப்படுது. காரணம் என்ன, சூத்திரம் ஒரு சமஸ்கிருத சொல்லு. அதை இப்ப அஃபிமேஷனை சமஸ்கிருதத்துல சொல்லி இருக்கு. நாங்கள் இப்ப அஃபிமேஷன் ஒன்று சொல்றத சமஸ்கிருதத்துல சொன்னால் அது சூத்திரம். அது வந்து எங்களுக்கு வேதாந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு பல விதமான சூத்திரங்கள். அப்ப அந்த சூத்திரங்களும் அதே சம எஃபெக்ட் நான் பார்த்திருக்கேன். சில பேர் டிரான்ஸ்லேட் பண்ணிக்க சூத்திரங்களை இங்கிலீஷ் வேர்டுக்கு ஏற்பதான் டிரான்ஸ்லேட் பண்ணினேன். அப்ப ஒரே சிலது ஒன்றா இருக்கும், சிலது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றமா இருக்கும் சில பேர்ட்ட டிரான்ஸ்லேஷன்ல. அப்ப இல்லை என்ன அர்த்தம்னு சொன்னா, நீங்கள் அந்த சமஸ்கிருதத்தை விட்டு நீங்க விளங்கி சரியான முறையில சொன்னீங்கன்னா சூத்திரம் நல்ல எஃபெக்ட் ஆக்களுக்கு கொடுக்கலாம். இல்ல நீங்க உங்களோட பாஷையிலேயே அதே வசனத்தை எழுதி போட்டு சொன்னாலும் அது உங்களுக்கு அதே எஃபெக்டை கொடுக்கும். எங்களுக்கு எங்களோட பாஷையில சொல்றது ஈஸி, ஏன்னா எங்களோட மைண்டுக்கு அது தெரியும். ஆனா சமஸ்கிருதத்துல சொல்லிக்க கட்டாயம் உங்களுக்கு அது விளங்க வேணும். விளங்காம சும்மா சொல்றதுல பெரிய விஷயம் இல்லை. ஆனா நீங்க விளங்கி சொல்லிக்கையும் இப்ப என்ன அர்த்தத்துக்கு அந்த கூடினாக்கள் அந்த சமஸ்கிருத சொல்ல பயன்படுத்துறது என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ற 4-3 சொல்லுல சொல்றத நீங்கள் சமஸ்கிருதத்துல ஒரு சொல்லில சொல்லிடுவீங்க. அப்ப அது ஈஸி ரிப்பீட் பண்றதுக்கு. அப்ப இது இந்த காரணங்களுக்காகத்தான் சூத்திரங்கள் கூட ஒரு மெடிடேஷன் டூலா பயன்படுத்தின. நீங்கள் அபிமேஷனையும் மெடிடேஷன் டூலா பயன்படுத்தலாம். உங்களுக்கு விருப்பமான நான் அன்பு, ஓகே, நான் அன்பு என்றது எனக்கு மேலிருந்து தரப்பட்ட ஒரு அஃபர்மேஷன். அது என்ன சொல்ல சொல்லுவேன், நான் அன்பு நான் அன்பு என்று ரிப்பீட் பண்ண சொல்லி மெடிடேஷன் செய்யும் போது. அப்ப அது ஒரு நல்ல ஒரு மந்திரம். அடுத்தது நான் சொல்வேன் சிறந்த மந்திரம் நன்றி. என்ன வாழ்க்கையில உங்களுக்கு வந்தாலும் எந்த அனுபவம் வந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லிக்கணும். ஏனும் அந்த அனுபவம் உங்களுக்கு ஏற்ற அனுபவம் இல்லாம இருந்தா, சில நேரங்களில் எங்களுக்கு கவலை தர்ற அனுபவங்கள் நீங்க பாத்தீங்கன்னா கவலை ஒரு பிரச்சனை மாதிரி படுற அனுபவங்கள் நிறைய அனுபவத்தையும் நிறைய ஞான அறிவையும் உங்களுக்கு தருது. ஒரு அனுபவமும் ஒரு சந்தர்ப்பமும் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில எடுக்கிறது எங்களுக்கு நட்டம் இல்லை. அப்ப நன்றி சொல்லிக்க, ஐயோ எனக்கு இவ்வளவு காசு வந்து அதுக்கு நன்றி தான், இதுக்கு இல்லை இவ்வளவு நல்லா போகுது இதுக்கு நன்றி என்று சொல்றதை விட, நான் எப்போ மக்களை சொல்லுவேன், நீ நல்லதை ஃபோக்கஸ் பண்ணு, அதுக்கு நன்றியை சொல்லணும். ஆனா அதுக்கு அர்த்தம் இல்லை. மற்ற விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில வாரதெல்லாம் கூடாததுக்கு வருதுங்க, அதுவும் நல்லது தான் வருது, உங்களை ஒரு வகையில வளர்க்கறதுக்கு வருது. இப்பவும் ஒரு தண்ணி ஸ்மூத்தா போய்க்கொண்டு போய்க்க ஒரு கல்லை போட்டா தண்ணியை சுத்தி அந்த இது போகுது, அந்த தண்ணி ஓடுது. அப்ப அதுக்கு ஒரு தடை வரைக்க நீங்க பாத்தீங்கன்னா அதுண்ட கூட இந்த தண்ணின்ற கூட அந்த எலக்ட்ரிக் புல்சர் மாறுறதா சொல்லினேன். அந்த மாற்றங்கள் கொண்டு வருது எலக்ட்ரிக் லெவல்ல அந்த கல். அது மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையிலும் நான் ஒரு தடையலோ ஒரு கஷ்டமோ ஒரு பிரச்சனையோ உண்மையிலே எங்களோட வழக்கத்தான் வருது. எதுவுமே எங்களோட வாழ்க்கையில இந்த கஷ்டப்படட்டும் என்று யூனிவர்ஸால உருவாக்கப்படுறதில்லை. எங்களோட எனர்ஜிகள் போய் ரிஃப்ளெக்ட் பண்ணி வந்து நாங்கள் அதுல இருந்து லேர்ன் பண்ணி நாங்கள் அதுல இருந்து வளர்றோம். இதுதான் நடக்குது இங்க. எல்லாம் வைப்ரேஷன் மேட்சிங், ஒன்றுமே நீங்க தச்சலாக்க அனுபவிக்கல, எல்லாமே பிளானிங்கும் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில உங்களோட இருக்கிற எனர்ஜியால உருவாகிற ஒன்றுதான். அப்ப எதுக்கும் நீங்க நன்றி சொல்லிடணும். ஒரு நன்றி சொல்றதுன்றது தனியே பாசிட்டிவா மாத்திரமில்லை, என்ன நடந்தாலும் நன்றி. அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லாம சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா என்ன காரணத்துக்கு இப்போ ஒரு ஆள் வந்து உங்களுக்கு உங்களை நெகட்டிவா சொல்லிட்டு போறாரு, உங்களுக்கு சுற்றியான கோபமா இருக்கு, என்ன புரிஞ்சு கொள்ள இல்லை அப்படின்னு. ஆனா நீங்கள் அதுக்கு நன்றி சொன்னீங்கன்னா, ஐயோ இப்ப நான் அப்படி அர்த்தம் இல்லை, உங்களுக்கு இன்னும் கூட இப்படியான பிரச்சனையை தாண்ட அர்த்தம் இல்லை, அதுல இருக்கிற விஸ்டம் என்ன காரணத்துக்கு அந்த ஆள் வந்து இப்படி எனக்கு செய்யுது, அதுல ஒரு அர்த்தம் இருக்கு, என்னத்துக்கு பின்னாலே ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க பிறகு திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு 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 கொஞ்ச காலம் போக அந்த அனுபவத்தை நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா அந்த அனுபவம் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாறி இருக்கும். அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீச்சிங்கை கொடுத்துருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கும், நல்ல ஒரு திருப்பு முனையை கொடுத்துருக்கும். அதனாலதான் அப்போ உங்களுக்கு அதுக்கு தெரியாட்டாலும் அதுக்கும் நீங்க நன்றியை சொல்லிடணும். நீங்க எல்லாத்துக்கும் நன்றியை சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் செல்ஃப் வெளியால வர தொடங்கும். ஏன்னா அந்த விஸ்டம் வெளியால வரும். நன்றி தனிய பாசிட்டிவ் இல்லை, எல்லாத்துக்கும். அது நெகட்டிவ் வந்து அர்த்தம் இல்லை. ஒரு பிரச்சனை இருக்கிறது நெகட்டிவ் வந்து அர்த்தம் இல்லை, நெகட்டிவா யோசிக்கிறது நெகட்டிவ். ஆனா நீங்க பாசிட்டிவ் ஒரு ஒரு இஷ்யூ வர்றது நெகட்டிவ் வந்து அர்த்தம் இல்லை, இஷ்யூ உங்களை மாற்றுறதுக்கு தான் வருது. அதை நீங்க எப்ப ரியலைஸ் பண்றீங்களோ அப்ப உங்களோட வாழ்க்கை மாறிடும். எவ்வளவு தூரத்துக்கு உங்களோட வாழ்க்கை மாறுதோ அவ்வளவு ஈஸியா நீங்கள் எதையும் கொண்டு போகலாம். அப்ப அது சரியான ஒரு இம்போர்ட்டமான விஷயம் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அப்ப என்ன இன்றையிலிருந்து ஒரு மந்த்துக்கு என்ன நடந்தாலும் நீங்க நன்றி சொல்லுங்க. உங்களோட சேர்ந்து நானும் சொல்றேன். பாப்பம் என்ன மாற்றம் உங்களுக்குள்ள வருதுன்னு. எனக்கு மாற்றங்கள் வந்தா எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி.